எமது விவேகானந்த தொழில்நுட்பவியல் கல்லூரியானது இளைஞர்களின் மாற்றத்திற்கான வலுவூட்டல் எனும் தொனிப்பொருளில் சமூகத்தின் மாற்றத்திற்கான பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையில் விவேகானந்த சமுதாய அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பில் மனிதநேய நம்பிக்கை நிதியத்தின் நிதி அனுசரணையினூடாக ஸ்ரீராமகிருஷ்ண மிஷனுடன் இணைந்து காரைதீவு பிரதேசத்தின் மாணவர்களை மையப்படுத்தியதாக காரைதீவு சமுதாய கல்லூரியானது தோற்றுவிக்கப்பட்டது.
என் பேர் வந்து ஜெய்சாந்தி. நான் வந்து பாண்டிருப்பிலிருந்து வரேன். இப்போ ஏ லெவல் எழுதிட்டு ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். இந்த டைம் இங்கே ராமகிருஷ்ண மிஷனால் இப்படி ஒரு கோர்ஸ் ஒன்று செய்கிறேன்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டு இங்கே வந்தேன் நான். ஐடியில் வந்து டெஸ்க்டாப்லேயோ ஏதோ எந்த விதமான சின்னன்னா கூட எதுவுமே தெரியாது. இங்கே வந்ததுக்கு பிறகு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே நல்லா சொல்லி தந்தாங்க. எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. விகாட் அடுத்தது இங்கே ராமகிருஷ்ண மிஷன் எல்லாம் ஓகே எல்லாம் சொல்லி தந்தாங்க. மனிதநேயம் ட்ரஸ்டால் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருக்குமே thank you so much.
அப்பிரதேசத்தில் காணப்படும் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை மையப்படுத்தியதாக ஆரம்பிக்கப்பட்ட இப்பயிற்சியில் தற்போது 15 வரையிலான பயிலுனர்கள் இணைந்து கொண்டதோடு பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் முன்னரான காலப்பகுதியில் அவர்களுக்கான கணனி பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகின்றது.
என் பேர் வந்து மதுஷா. நான் பெரிய நிலாவணையிலிருந்து வாரேன். ஓஎல் ஏ லெவல் முடிச்சிட்டு பிறகு வந்து கோர்ஸ் எடுப்போம் அப்ளை பண்ணலான்னு இருந்தேன். நான் கொஞ்சம் இந்த காரவியில் வந்து ராமகிருஷ்ண மிஷனில் வந்து கோர்ஸ் நடக்குது. அது வரைக்கும் வந்து இந்த ஐடி பற்றிய ஒரு சின்ன ஒரு அறிவும் கூட இல்லை. இங்கே வந்தது வந்து எனக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து கம்ப்யூட்டர் நான் இதுக்கு முன்னே தொட்டு கூட பார்த்தது இல்லை. இப்போ வந்து ஓரளவு ஒரு மாசத்திலேயே நான் நல்லா படிச்சுட்டேன். இன்னும் 3 மாதம் இருக்கேன். அதுலேயும் இந்த கம்ப்யூட்டர் அறிவை வந்து நான் ஃபுல்லாக எடுத்துருவேன். இதற்கு வந்து விகோட்டுக்கு நன்றி சொல்கிறேன். அதோட மனிதநேயம் ட்ரஸ்ட்டுக்கும் என் நன்றியை தெரிவிக்கிறேன்.
இம்மாணவர்களுக்கான கணனி கற்கை நெறி மாத்திரமல்லாது அவர்களுக்கான ஆங்கில பயிற்சி, தலைமைத்துவம், வாழ்வியலும் வழிகாட்டலும் என பல்வேறு செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுவதோடு எதிர்வரும் காலங்களில் ஒவ்வொரு காலாண்டுக்கும் தலா 15 பயிலுனர்கள் வீதம் உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.